தர்ஷின்மா எவ்வளோ மழை இருக்கு பாரு, ஊர் பெய்யல அந்த மாதிரி
வா.
செம்மையாக பெய்யுதுல்ல.
ம்.
நமக்கு என்ன எல்லாமே ஃபுல்லாக போகுது இப்போ.
ஆமாம்.
நம்ம எப்படியே டக்குன்னு வீட்டுக்கு போயிடணும்.
ஆமாம்.
திங்ஸ் கவர்லாம் எடுத்துக்கோங்க.
ம், தடுத்துக்கிட்டேன். அம்மா, அப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட்றத பாருங்களேன்.
தச்சு அப்பாட்ட ஃபோனை கூட அப்பா எடுக்கட்டும்.
ஏன்பா ஃபோட்டோ எடுக்கும்போது வாயை மூடிக்கிறீங்க? சிரிக்க வேண்டியதானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கோம். நீங்களே பாருங்க பஹ்ரீனில் இருக்க கிளைமேட்டை. இங்கே வந்து செம்ம வந்து ரெயின் இங்கெல்லாம்.
ஹலோ ஹலோ, மைக்கு மகன் எங்க தூங்கிட்டீங்களா?
அங்கே பாருங்க லூலுவில் எத்தனை பேர் நிற்கிறாங்க
இந்த மழையை பாருங்க, செம்ம அடி அடிச்சு என்னமா இதாகுது தெரியுமா?
என்னப்பா?
பாருங்க, எவ்வளோ இதாக இருக்கு, செம இது.
அப்படியா?
ஐயோ
செம்ம மழை. நாங்க அங்கே லூலுக்கு வந்தோம், அந்த இது வாங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு.
ஐயோ, தண்ணிலாம் உள்ள வருது.
என்னது ரூபி யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க, இது போடுறது டிஷர்ட் ஒன்று.
நான் கிளாஸை திறந்தேன், தண்ணிலாம் உள்ள வருது. இங்க பாருங்க, ஃபுல்லா நனைஞ்சிருச்சு,
அந்த டிஷர்ட் கிடைக்கல. சரி இப்போ கடையில இருந்து வெளில வந்தா நம்ம ஊரை விட மோசம் பெய்யுதுங்க மழை.
ஃபுல்லா நனைஞ்சிருச்சு.
இப்போ ஒருத்தர் புடவை வேணும், கார்ல உட்காந்தாரு வைப்பு போறாரு பார்த்துட்டு வந்தேன். இது மழையெல்லாம் பார்த்தாங்க போறது புடவை நான் தூக்க முடியாது, யாரும் தைரியமா தூக்கணும்.
வா, இங்க பாருங்க வந்து பொழுது அப்படியே பாருங்க பாருங்க பாருங்க.
அர்ச்சனா, அப்ப பார்க்கு நிலைமை என்னடா ஆகும்?
பாப்பா கிளாஸ் வந்து கிளாஸ் கிளாஸ் வீடியோ எடுக்க.
தஸ்வின், தஸ்வின்,
பாப்பா கிளாஸ் வந்து கிளாஸ் கிளாஸ் வீடியோ எடுக்க.
தஸ்வின், தஸ்வின்,
இதான்ப்பா ஜாலியா இருக்கு நேரம்.
தஸ்வின், ரோடு ஃபுல்லா தண்ணி.
இங்க கூட நான் இங்க எடுக்கிறேன்.
நீங்களே உங்களுக்கே கேமராக்கு தெரியும்.
செருப்பு செருப்பு கட்டி போடாத, செருப்பு கட்டி போடாத. வெறும் நான் அம்மா எடுக்கிறப்ப அது மாதிரி தான் எடுக்கணுமே.
இப்ப செம்மையா அடிக்கிறது பாருங்க. எங்க எங்க இங்க செம்மையா அடிக்குது, செம்மையா அடிக்குது. நம்ம குளிக்கவே வேணாம், இங்க குளிக்கலாம்.
ஐயோ எனக்கு இதெல்லாம் பார்த்து
இந்த நெக்ஸ்டோட போய் பாப்போமா?
இது நின்றுச்சு.
ஐயோ எங்கடா ரோடு? இதெல்லாம் நடக்குமான்னு பார்த்தனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இங்கே தான் மாட்டிக்கிட்டோமா?
வேகமா அழுத்தி கொடுத்துருங்க.
ஆஹா, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினார்.
இவ்வளோ மழைலாம் பெஞ்சு.
எவ்வளோ தண்ணி! ஒரு 10 நிமிஷம் தான் மழை பெஞ்சிருச்சு, அதுக்கிட்ட எவ்வளோ தண்ணி வந்துருச்சு.
அடிக்குதுமா இங்க தண்ணி ஏத்திக்கிட்டு.
ஏன் இந்த கடைலாம் கொஞ்சம் ஸ்டெப்ஸ்லாம் இருக்கு, அதனால உள்ளே போகலன்னு நினைக்கிறேன்.
ஐயோ மா, ஸ்டெப்ஸா பாத்தீங்களா?
ஸ்டெப்ஸ் எல்லாம் உடஞ்சிருக்கு.
கொஞ்சம்
தண்ணி வேற ஃபுல்லாகிடுச்சு, பெட்ரோல் வேற இல்லை.
வந்து நாங்க பஹ்ரைன்ல மாட்டிட்டு துவைக்கிறோம்.
இப்ப மட்டும் நம்ம ஒரு லேம்பர்கோனி
பெட்ரோல் இல்லாம வண்டி நிக்குதா இல்ல அந்த தண்ணியில மாட்டிட்டு வண்டி நிக்குதானே தெரியல.
நாங்க வந்து சென்னையில, அப்ப சென்னை அப்ப எவ்வளவு நிரம்பி இருக்கும்.
பெட்ரோல் இப்பதான் இது வந்துச்சு. ஒரு நாளைக்கு வந்தேன்.
அங்க ரோட்ல
தூரத்துல பெய்யுது, சத்தம். அங்க இருக்கு மனுஷன் காரு முழுங்கிட்டு.
அங்க அங்க
ஐயோ
ஏய் ஃபுல்லா டிரான்ஸ்ஃபார்மர்லாம் படுது. அப்ப என்ன ஆகும்? அங்க பாருங்க, வீல்ல எல்லாம் போய் அடிக்குது.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்பா கடவுள போயிடுச்சு.
அங்க அங்க முன்னாடி போனா போ.
இங்க வந்து கடைக்குள்ளெல்லாம் போகுது.
எப்படி நான் இப்படியே வந்துச்சு.
இங்க இங்க இங்க
மாமா அங்க பாருங்க, அந்த அந்த வண்டி அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இருக்கு.
ஆமாமா, அந்த சும்மா எல்லாத்தையும் சக் பண்ணி எடுக்குது பாரு.
நிக்கிறேன் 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 தர்ஷன தர் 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 தர். தூக்கிட்டான் அவன் வந்து நான் மழை பெய்ய தூக்குதான்.
அவ்வளவு சனமா இருக்கு.
அடி அடி அவனை அடி அவனை. ஒரு திருப்பி 30 பீடின்னு போட்டு கூடாதா? கரெக்டாக போட்டியா?
போட்டான் போட்டான், அவங்களே போட்டாங்க. இவன் 500 பீடின்னு போட்டான். அசன் இந்த பேக் எடுத்துக்கிறியா?
வாங்க
அஷன் இது ஓபன் பண்ண. அஷன் அஷன் நம்ம கவரா? அஷன் இந்த வீடியோ விட்டுடு.
அம்மா, நம்ம கவிதாம்மா.
இந்த ஓபன் பண்ண அஷன் இத.
அம்மா கார் லாக் பண்ணலமா.
He is very active.
Harshan இப்ப நீ வெளில போனா அதனால மறுபடியும் லாக் பண்றதுக்காக போற. வா டக்குன்னு வா.
நாங்க மட்டும் ஒரே ஒரு தடவை போயிட்டு வந்துடுறோம்.
அந்த கடையை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா க்ளவுஸ் வாங்கிட்டு வந்தது. எப்படி இருக்கு பாருங்க. குட்டி பையன் விளாண்டுட்டு இருக்கான்.
என்ன என்ன ஆயிட்டாங்க?
அம்மா ஒரே ஒரு க்ளவுஸு அதை வாங்க எங்களை அலப்பறை பண்ணி கூட்டு போயிட்டாங்க. தண்ணியில் போயிட்டாங்க. தண்ணியில மாட்டிக்கிட்டு படுற பாடு. ஐயோ,
செப்பல் கையில் எடுத்துட்டு
இங்க பாருங்க எவ்வளோ வரைக்கும் தண்ணி வந்துச்சு பஹ்ரைன்ல பாருங்க. இது உங்களுக்கு இதாக இருக்காது, ஆனால் சென்னையில்
தம்பிங்களுக்கு யூனிஃபார்ம் பேண்ட்டு, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு க்ளவுஸு, செப்பலை கையில் எடுத்துகிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு.
நாங்கள் வீட்டுக்கு வரலான்னு பார்த்தோம். எனக்கு அந்த க்ளவுஸ் போட்டால் தான் நான் அங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கார் அங்கே ஒரு கட்டத்தில்
அந்த கடை வந்து என்னாச்சுனாக்கா ஃபுல்லாக மூடி இருக்கு, தண்ணி பூந்துட்டு. வெளியில தான் தண்ணி விழுவுதுன்னு பார்த்தாக்கா இங்கே ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயும் லைட்டாக தண்ணி தெரிச்சிருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே காட்டுங்க.
இங்கெல்லாம் ஏசிலேருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன். பால்கனி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த குளுகலத்துல அங்க பாருங்க, வீடியோ எடுக்கிறத அங்க இருங்க, ரோட்ல நின்னுக்கிட்டு வீடு. இந்த குளுகலத்துல உங்களுக்கு ரணகலம் கேக்குது.
இந்த ரணகலத்தில் ஒருத்தர்
ஐயோ அங்க பாருங்க, அங்க பாருங்க. இந்த ருணுகலத்துல உங்களுக்கு கலகம் கேக்குது. இங்க தண்ணியை பாருங்க,
இந்த பைக் நின்றுச்சா? பேட்டரி பைக் அது.
பேட்டரி பைக்
நம்மளுக்கு கீழே எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்ப்போம்.
அங்க பாருங்க. நாங்க சொன்ன 10 15 அதான் நம்ம போட்டது.
இங்கே பாரு, நம்ம கார் மட்டும் தான் சேஃபாக நிற்கிதுடா மேலே, மீதி எல்லாம் தண்ணியில் மூழ்கிட்டு இருக்கு. முருங்கைக்கீரை சூப்பராக காய்ச்சிருக்கு.
2,000 years.
காலையில் இந்த டீயெல்லாம் போடலை. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வசந்தம் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு அவங்கக்கிட்டேருந்து 2 டீ மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. அதை குடிச்சிட்டு சரி நெக்ஸ்ட்டு வேலை என்ன ஸ்டார்ட் பண்ணான்னு பார்த்தா மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக தூர ஆரம்பிக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பசங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் எவ்வளோ தண்ணி இருந்தது நைட்டு. நைட் வீடியோவும் பார்த்தீங்கன்னாக்கா சைடில் நான் ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு. அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தண்ணி நிறையா இருந்தது. நைட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு நாங்கள் ஒரு 1 o'clockலாம் மாட்டிட்டோம் வெளியில். 9 o'clock தான் வீட்டிலேருந்து கிளம்புனோம். 1 o'clockலாம் மாட்டிட்டேன். எவ்வளோ அழகாக தண்ணியெல்லாம் எடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து வாட்டருக்காக உள்ளது. இந்த மாதிரியான ஒரு வண்டி தான் வந்து ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அப்படியே சக் பண்ணி எடுத்துருச்சு. இது ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. இது மேலே கூட நிப்பாட்ட முடியல கார், அவ்வளோ அளவுக்கு இருந்தது. பசங்க எழுந்துக்கவே இல்லை. ஸ்கூல் லீவுன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவானுங்க. எழுந்தோடனே எழுப்பி சொல்லலாம். இவ்வளோ மழை பெஞ்சும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கரண்ட் எங்கேயுமே போகல. அது மாதிரி தண்ணியும் தேங்கவும் விடலை. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா தண்ணியும் அப்படியே சக் பண்ணி எடுத்துகிட்டே இருந்தது ஒரு வண்டி. இப்போ நைட்டெல்லாம் இருந்த தண்ணி இப்போ காலையில ஏன் காணோன்னாக்கா நைட்லாம் எடுத்துருப்பாங்களோ என்னவோ தெரியல, இல்லை ட்ரைன் ஆகிடுச்சான்னு தெரியல. ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி வண்டி வந்து எடுத்துகிட்டு இருந்தது.
அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும். அக்கா வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க எங்களுக்கு சென்னையிலேருந்து சேஃபாக இருக்கீங்களான்னு. நாங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கோம்க்கா இங்கே. ரொம்ப thanks நீங்கள் மெசேஜ் பண்ணதுக்கு.